சந்தோஷம். சில நேரங்கள் சிக்கல் வரும்போது அந்த சிக்கலிலிருந்து வெளிவரதுக்குண்டான சாத்தியக்கூறுகள் நம்மிடம் மட்டும்தான் உள்ளது. அந்த இதற்காக இன்னொரு ஆலோசனை நம் சிக்கலுக்குள் புகுந்து அது விடுபட வைக்க முடியாது என்கிறார்கள். ஆம், ஒரு முறை புத்தர் ஒரு கூட்டத்துக்கு செல்கின்றார். கூட்டத்துக்கு செல்லும்போது நிறைய கைக்குட்டைகளை எடுத்து செல்கின்றார். அந்த சமயத்தில் சீடர்களை அதிசயமாக பார்க்கிறார்கள். ஏன் புத்தர் நிறைய துணிகளை கைக்குட்டைகளை எடுத்து செல்கிறார் என்று கேட்டார். அமர்ந்த பிறகு அந்த கைக்குட்டைகளை எல்லாத்தையும் முடிச்சு போட்டு விடுகிறார். முடிச்சு போட்டு எல்லாத்தையும் கொடுத்து அவிழ்த்து விடு என்று சொல்கிறார். உடனே ஒரு சீடர் கேட்டார், குருவே, எப்படி முடிச்சு போட்டு என்பது உங்களுக்கு தான் தெரியும், அதை அவிழ்ப்பது என்பது ரொம்ப சிரமமான காரியம் என்று சொன்னாராம். புத்தர் சிரித்து கொண்டே சொன்னாராம், ஆம் நண்பர்களே, சிக்கல் என்பது எதிலிருந்து நம்ம உள்ளே செல்றோமோ அதிலிருந்து விடுபடுவது, இன்னொரு சிக்கலிருந்து விடுபடுவது என்பது ரொம்ப கடினமான காரியம் என்கிறார் புத்தர். சில நேரங்களில் வாழ்க்கையில் நாம் சிக்கலுக்குள்ளே நுழையும் போதோ அதிலிருந்து வெளிப்படும் போதோ நாம் தான் அதில் உள்ளார்ந்து ஆழ்ந்து அதை எப்படி அதிலிருந்து எப்படி விடுபட்டு வெளிவர வேண்டும் என்று உணர்ந்து செயல்பட வேண்டுமே தவிர அடுத்தவர்கள் அதற்குள் நுழைந்து அதை செயல்படுத்த முடிவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் குறைவு என்கிறது ஒரு உளவியல். சில நேரங்களில் நம் தெரியாமல் செய்கின்ற எந்த ஒரு விஷயமும், அறியாமல் செய்கின்ற எந்த ஒரு விஷயமும் பிற்காலத்தில் அது ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படாமல் இருக்கக்கூடிய காரணங்களை நாம் கண்டுபிடித்து விட்டால் நிச்சயமாக அந்த சிக்கலிலிருந்து வெளிப்பட முடியும். சிக்கலில் மாட்டிக்கொண்டால் அந்த சிக்கலிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரே சூழ்நிலை நாம் தான். எதற்காக அதுக்குள் சென்றோம், எப்படி வர வேண்டும் என்பதுதான். அதற்காக இன்னொருத்தருடைய ஆலோசனையோ அந்த சிக்கலிருந்து விடுபடக்கூடிய அர்த்த ஒரு வழிமுறையோ நிச்சயமாக உங்களுக்கு உடன்பாடாக இருக்காது என்பதுதான் பதிவிட ஆசைப்பட்டேன். சந்தோஷம். வாழ்க வளம்.